அடுத்த செய்தியாக, போடியில் சாண்டாகிளாஸ் வேஷம் போட்டு மதமாற்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதை பார்த்த இந்து முன்னணியினர் போலீசாரிடம் புகார் கொடுத்திருக்காங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
இது தொடர்ச்சியாக கிறிஸ்தவர்கள் இந்த மதமாற்ற செயலில் ஈடுபடுறாங்க. பார்த்தீங்கன்னா போடி நாயக்கனூரில் இந்து முன்னணியுடைய மாவட்ட செயற்குழு கூட்டம் நடந்திருக்குது. அந்த கூட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், அந்த வந்த தலைவர்கள்லாம் வந்து சென்ட் ஆஃப் பண்ணிட்டு பொறுப்பாளர்கள் அப்படி வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வீதி, அதை சுற்றி பல வர்த்தக கட்டிடங்கள் இருக்குது, உள்ளுக்க வந்து குடியிருப்பு பகுதியும் இருக்குது. இவங்க என்னென்னா பல இந்துக்கள் கடைகள், இந்துக்கள் வீடுகளில் கர்த்தர் இயேசு அவர் வராரு, அவர் என்னென்ன அற்புதங்கள்லாம் செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவ மத நோட்டீஸ்களையும் பிரச்சார புக்லேட்டையும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இந்து முன்னணியினர் வந்து இதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதுவும் இந்த சாண்டா கிளாஸ் போட்டு இந்த பரிசு பொருள்லாம், சாக்லேட் சின்ன குழந்தைங்களாம் கொடுத்து அது மாதிரிலாம் இதை பார்த்த உடனே அவங்க தடுத்து நிறுத்தி உடனடியாக அவங்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடும் பொழுதே அங்கே பக்கத்தில் போலீஸ் வந்துட்டாங்க. வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இவங்க ஒரு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக இதே மாதிரி பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறப்ப அவர்களை கண்டித்து உடனே அவங்க மீது ஒரு வழக்கு பதிவு செய்து எஃப்ஐஆர் போடலை காவல்துறை. இவங்க உடனே மேலதிகாரிட்ட பேசுகிறாங்க, இல்லை இல்லை அவங்கள இப்போ ஒன்றும் இது பண்ண வேண்டாம், நீங்கள் அவங்கள அனுப்பிடுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு டிஎஸ்பி உட்பட சொல்கிறாங்க. சரின்ட்டு அவங்கள அனுப்பிச்சிடுறாங்க. அதாவது புகார் கொடுக்குறாங்க இந்து முன்னணி, அந்த புகாரின் மீது சிஎஸ்ஆர் அதற்கு பிறகு எஃப்ஐஆர் போடணும். ஆனால் அப்படி போடலை, அடுத்த நாள் காலையில் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு காலையில் இந்து முன்னணியினர் போய் என்ன ஆச்சு, நாங்கள் கேஸ் கொடுத்தோமே அப்படின்னா, இல்லை டிஎஸ்பி லேட்டாக வரும், வரத்துக்கு இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வாங்க. ஈவினிங் ஏழு மணிக்கு போனால் வந்தது நாலஞ்சு காலேஜ் பசங்க. இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டப்ப அந்த சாண்டா கிளாஸ் வேட்டம் போட்டது நாலஞ்சு காலேஜ் பசங்க, ஒரு மூணு பெண் பெண் பிள்ளைகள் தான் வந்து இந்த பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் வரல, கேஸ் என்னாச்சுன்னு தெரில, ஈவினிங் வர சொன்னாங்கன்ட்டு ஈவினிங் திரும்ப இந்து முன்னணியர் போகும் பொழுது கிட்டத்தட்ட நூறு பேர் கிறிஸ்தவர்கள் சார்பாக வராங்க. அதில் நாலு அட்வொகேட்ஸ் எல்லாம் வேற வராங்க. வந்துட்டு எங்களுக்கு மத பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு எந்த சட்டம் சொல்லுது, நாங்கள் அது எங்களுக்கான உரிமை கொடுத்துருக்காங்க, நாங்கள் அதை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ இந்து முன்னணின்னு சொல்கிறாங்க, மத பிரச்சாரம் சொல்வதற்கு அந்த வழிபாட்டை அவங்க அவங்களுடைய வழிபாட்டை செய்வதற்கெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் யாரையும் தடையும் செய்யலை. அவங்களுக்கான பிரச்சாரம் செய்யக்கூடியது வழிபாட்டு உரிமைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் உங்கள் பகுதிகளில் நீங்கள் அதை பையனணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வம்படியாக இந்து குடியிருப்பு பகுதிகள்லையும் இந்து வணிக வளாகங்கள்லையும் போய் இந்து கடைகளாக பார்த்து எதுக்கு அந்த பிரச்சாரம்? எங்க கிறிஸ்டின் இருக்காங்களோ அங்கே போய் கொடுங்க.
உங்களுடைய மதம் சம்பந்தமாக இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், பைபிள் விஷயங்களை இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கிறிஸ்தவ வீட்டுக்கு தானே கொண்டு போய் கொடுக்கணும். ஏன் கடவுளை திட்டியும் உன் கடவுள் தான் உயர்ந்ததுன்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சார நோட்டீஸை எதுக்கு நீ ஏன் வீட்டுக்கு கொண்டாந்து கொடுக்கணும்? இது சட்டத்துக்கு உட்பட்டதா? இது மதமாற்றம் இல்லையா அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி கேள்வி கேட்டப்ப அங்க ரசபாசமாக வாக்குவாதம் நடக்குது. ஆனா அவங்களுடைய எண்ணிக்கை பாருங்க, நாலு அஞ்சு பேர் சின்ன பசங்களோட பிரச்சாரம் வந்தவங்க அடுத்த நாள் வந்து நூறு பேரோட வராங்க, நாலு வக்கீலோட வராங்கன்னா அந்த நாலு பேர் வந்து ஏதோ அவன் ஆசைப்பட்டு ஏதோ கிறிஸ்தவ மதத்துக்கு நம்மளால ஊழியம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னெழுச்சியா வந்து பிரச்சாரம் பண்ணல. அவனுக்கு பின்னால ஒரு இராணுவ கட்டமைப்பு போன்ற ஒரு சர்ச்சுன்னு ஒண்ணு இருக்குது, அதோடைய அதுக்கு மேல பல அமைப்புகள் இருக்கு. இவங்களுடைய ஆதரவோடு தான் அவங்க இவ்வளவு பெரிய வேலையை செய்கிறாங்க, மதமாற்ற பிரச்சாரத்தை செய்கிறாங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா நூறு பேர் நாலு வக்கீல் வராங்கன்னா அப்படின்னு உடனே அப்போது வரை இந்த காவல்துறை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணல. அதோட இன்னொரு விஷயம் நடக்குது என்னன்னா, நான் சொன்னேன் இல்லையா, நாலு பசங்க காலேஜ் பசங்க, மூணு பெண் பிள்ளைகள் வந்தாங்கன்னா அவங்க வம்படியாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மீது இவங்க அந்த பக்கமே இந்த லேடிஸ் பக்கமே போல அவங்கள்ட்ட பேசக்கூட இல்லை, இந்த பசங்கள்கிட்ட தான் இவங்க பேசியிருக்காங்க, அந்த பிர துண்டு பிரச்சாரம் கொடுத்துட்டு இருந்தாங்களே அவங்கள்ட்ட. ஆனா இந்த லேடிஸை வச்சு இவங்க என்ன கேஸ் கொடுக்க வராங்கன்னா, எங்கள் மீது இவங்க அத்துமீறல் நடந்தாங்க, எங்க கையை பிடிச்சி இழுத்தாங்க. இது ஒவ்வொரு முறையும் இந்த கிறிஸ்துவ பெண்களை வைத்து இவங்க பிரச்சாரம் செய்யும் பொழுது இந்து முன்னணியரோ விஹெச்பியினரோ அவங்க மீது கேஸ் கொடுக்க வந்தா முத நாள் இது மாதிரி சிஎஸ்ஆர் கூட போடாம அனுப்பிச்சு விட்டுறது. அடுத்த நாள் அவங்க கூட்டத்தோட வந்து அவங்க செட்டப்போட பெண்கள் மூலமாக கேஸ் கொடுக்க வைக்கிறது. ஏன்னா அது வந்து போக்சோ வழக்கு போடலாம், நான் பெயிலபிள் அஃபென்ஸா போடலாம் அப்படிங்கிறது. இப்ப நான் என்ன சொல்றேன், கையோட அந்த ம மத பிரச்சாரத்துல ஈடுபட்டவங்கள அழைச்சிட்டு வந்து இந்து முன்னணி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்தப்போ நீங்க அங்கேயே ஒரு சிஎஸ்ஆர் போட்டு அவங்க மீது ஒரு எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை இல்லையா? அப்பனா அவங்களுக்கு ஏன் why are giving long rope? நீ போயிட்டு ஆளெல்லாம் திரட்டிட்டு வா. இந்த இந்து முன்னணி எப்படி எப்பவும் நீங்க இது மாதிரி மதமாற்றத்துல ஈடுபட்டீங்கன்னா உங்களை எதிர்த்து இது மாதிரி கேஸ் கொடுப்பாங்க. ஆனா நீ வந்து அப்படி இருக்காத, நீ ஆளெல்லாம் திரட்டிட்டு வா, வக்கீல்லாம் அழைச்சிட்டு வா. அதனாலதான் காலையில வந்தவங்கள காலையில இல்ல ஈவினிங் வாங்கன்னு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க நீங்க ஆளை திரட்டிட்டு வர்றதுக்கு. அப்படின்னா இந்த காவல்துறையும் இந்த மதமாற்றத்துக்கு ஆதரவாக இருக்கிறதா போடி நாயக்கனூர்ல இருக்கிறவங்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கிறது. இப்ப என்ன சொல்றாங்க, எஸ்பி கிட்ட நம்ம ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம், அவர் பார்த்துட்டு இவங்க இதே மாதிரி மத பிரச்சாரம் செய்யலாமான்னு அவர் சொல்லுவாராம். இவங்க மேல மேல அதிக நடவடிக்கை என்ன எடுக்கிறதுங்கிறது அந்த எஸ்பி சொல்லுவாராம். இப்ப இந்து முன்னணி சார்பாக அவங்களுடைய பார்வை என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி அவர் ஏற்கனவே அவரை டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. ஆனா இருபது நாளா அவர் பெரியசாமிங்கிறவர் அங்கேயே இருக்கிறார். அவர் தொடர்ந்து இந்து அமைப்புகளுக்கும் பாஜகவிற்கும் எதிராக செயல்படக்கூடியவர்.
மாற்று மதத்தினருக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர். அவருடைய பார்வையில தான் இது நடந்திருக்கு. அவரால் தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் இருக்குது. அவர் இருபது நாளா இங்கே தான் இருக்காரு, டிரான்ஸ்பர் ஆகியும் அவர் போகல அப்படின்னா உண்மையிலேயே காவல்துறை நேர்மையாக செயல்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ச்சியாக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். இந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணி சம்பந்தப்பட்ட மத பிரச்சாரத்தில் மத மாற்ற அந்த செயல்பாடில் ஈடுபட்டவங்க மீது வழக்கு பதிவு செய்து அவருக்கு உரிய தண்டனை கொடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை எடுப்போம் அப்படின்னு இந்து முன்னணி சொல்லியிருக்காங்க. இந்த அரசு ஏற்கனவே சொல்லியிருக்கு, பல முறை நம்ம இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கோம், இது சிறுபான்மையினருக்கான அரசு, கிறிஸ்தவர்களுக்கான அரசுன்னு முதல்வர் முதற்கொண்டு சபாநாயகர் முதற்கொண்டு நான் வந்து கிறிஸ்டியன் கிறிஸ்துவன் அப்படின்னு பெருமையாக துணை முதல்வர் உட்பட சொல்லக்கூடிய அந்த விஷயம், அந்த தைரியத்தில் தான் இவர் தொடர்ந்து தைரியமாக மதமாற்ற பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்னு நம்ம பார்க்கிறோம். நமக்கு நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் நாம் சட்டத்தை நம்புகிறோம், நீதிமன்றத்தை நம்புகிறோம், காவல்துறை நம்புகிறோம். நீதி கிடைக்கிறதா பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லை இந்து முன்னணி அடுத்த கட்ட போராட்டத்தை எப்படி முன்னெடுக்க போகிறது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.